ஏய், இன்னைக்கு நான் கேட்க போற கேள்வி பாரு, அலறி ஓடிச்சு ஓட போறானுங்க.
யோ, எதனா ஏழை கூடமா கேட்டு சண்டை வச்சுட்டு போறியா?
ஏன் நான் சண்டை வலிக்கிறேன்? நான் கேட்கறதுல அவனுக்கு பதில் சொல்லவே முடியாது. என்னடா நீ கசமாலாம் என்ன ஒரு பெரிய மனுஷன் யாரும் நினைக்கிறானா ஓடல. நீ கோயில போய் நிக்கிறேன் பாரு, அவனுக்கு கதை என்ன ஆகுதுன்னு.
யோ, வருஷம் வருஷம் நீ இப்பதான் சொல்லிக்கின்னு போற, அப்புறம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை, சும்மா வீட்டுக்கு வர. இன்னைக்கு நீ ஏன் அவனுங்களா பாக்குறவா?
என்ன பாரு, ஓட போறானுங்க.
யோ மாமா,
எவ்வளவுதான் ஊத்தினாலும் குடிச்சிட்டே இருக்குது. என் பாயிட்ட காலி.
யோ மாமா, நான் கூப்பிடுற காது கேட்கலையா?
என்னடா முன்ன பின்ன மாமா பார்த்தது இல்ல, என்ன விஷயம்?
யோ, கோயில என்ன நடக்குது தெரியுமா? நீ இல்லாத.
டேய் கொசு மூட்டை, போன வருஷம் என்னடா நினைச்சு தீ மீதி திருவிழா நடந்துச்சு அதானே?
டேய், தீனி பண்ணாராம் திருவிழாக்கு முன்னாடி என்ன நடந்தது அதான் இப்ப நடக்குது. நீ கூட சண்டை போட்டியே.
டேய், நான் வேகமா நடந்து போறேன், நீ பொறுமையா வண்டியில வா. அவனுக்கு நானும் அவனை நான் பாத்துடுறோம்.
இதை போய் உன்ட்ட சொன்ன பாரு. இருடா மாமா, நானும் வரேன். யோ, எங்கேயா போற?
டேய், நான் தான் ஸ்பீடா நடந்து போறேன்ல, நீ வண்டியில பொறுமையா வாடா.
யோ, 5 கிலோமீட்டர் போனா வண்டியில ஏரியா.
போ, சீக்கிரம் போ. இன்னைக்கு அவனுங்களை விடக்கூடாதா.
ஏமா, எதுக்குமா அந்த காட்டு வழி கூட்டின்னு வர? ரோடு இல்ல.
ஏண்டி அப்படி போனா ஊர் சுத்தி போனா அவனுங்களாம் பாப்பானுங்களே. இப்படி ஸ்ட்ரைட்டா போனாக்கா நேரா கோயிலுக்கு போயிடலாம்.
ஏதோ நீ சொல்றேன்னு தான் வரேன். அங்க என்ன பிரச்சனை ஆச்சு எனக்கு செம கோவம் வந்துரும். என்னை தடு கிடுக்க போற நீ.
நான் ஏண்டி தடுக்க போறேன்? நான் நீ இறங்கி சண்டை போட்டா நான் வந்து நிப்பேன்.
யோ, என்ன யாரையுமே காணோம்.
ஹேய், யாரு? நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஆனா அவங்க வரத்துக்குள்ள மொத்தம் ரெடி பண்ணிக்கணும்.
மாப்பிள்ள, இவன் போன ஆட்டி மிஸ் ஆயிட்டான், இந்த முறை மிஸ் ஆகக்கூடாது.
பாரு, எல்லாரும் போயிட்டாங்க. குறுக்கு வழின்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் சுத்த விட்டு பாரு.
வாடி பாத்துக்கலாம்.
யோ, மூடி போறியா? அவனா வந்தான்னு பார்த்தா ராணி வேற அவங்க மேல கூட்டிட்டு வந்துக்கிறாயா?
ஏய், உனக்கு ஏன் கவலை? வேல் இருந்தா பயமே கிடையாது உனக்கு. ஓ.
ராணி, சின்ன குழந்தை, அவ நம்மள பார்த்தாண்டி பேசுறா.
அவளா? அவ போற இடம் கூட புல்லு போட்டு முளைக்காது. பாரு, புருஷனை கூட்டிட்டு வந்துட்டான் முத ஆளா.
யோ மாமா, அவங்களாம் இடம் முடிச்சிட்டாங்க பாரு, நீ ஏன் வந்து ஓரமா நிக்கிற?
டேய், இப்ப நம்ம ஓரமா தான் நிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க அத்தனை பேரும் ஓர கட்டுறேன் பாரு.
என்னடா மாசம் நீ கை நீட்டி பேசுறா?
யோ, எங்க மாமா கையை நீட்டி பேசுனாரு, நானும் தான் கையை வச்சுட்டு பேசுவேன்.
விடு மாப்பிள்ள, இவன் உள்ளூர் அட்டை பூச்சி, எப்ப வேணாலும் காலால நசுக்கி போடலாம்.
டேய் அம்மாவாசை, நீ கையை நீட்டினா பேசு, இல்ல கையை அடமானம் வச்சுட்டுனா பேசு. கோயில என்ன கத்த கூடாது. ஏற்கனவே உன் மேல செம்ம கான்ல இருக்கிற ஒரு வருஷமா.
நீ கம்முனு இருமா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, சும்மா லேடிஸ் எல்லாம் வந்து கத்திட்டு இருக்காதீங்க, எனக்கு அப்புறம் வாயில இருந்து வார்த்தை வரும்.
யோ பாரு, அம்மா என்ன பார்த்து என்ன சொல்றான் பாத்தியா?
ஏய், அவன் ஒரு குதல இந்த வந்துக்குது பாருங்க பேய். நீங்க என்ன போகணுமோ தெரியல.
பண்ணாலுங்க பண்ணாலுங்க, நேத்தே நடு நடும்போது என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளுங்க. நேத்தே அவளுக்கு வந்து வாய் திறந்து சேத்தல் போட்டு அமுக்கிட்டு இருப்பேன். நீ வாய் திறந்துட்டான் அமுக்கிற ஒரு அமுக்கு.
சேத்துல அமுக்குவாளாண்டி.
அமுக்கோடி அமுக்குவா. நான் என்ன பண்ண அட்டியை தொட்டு சாப்பிடுற மாதிரி அமுக்குறதுக்கு? உன்னை இன்னைக்கு ஒரு வழியை பார்க்காம விட மாட்டேன் பாரு.
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து. கவர்மெண்ட்ல இருந்து ஆபீசர் வந்துட்டாரு, சும்மா கத்திட்டு இருக்கிறீங்க கலீஜ் ஆட்டம்.
நான் வரேன் பாரு கலவடை. அங்கே சம்பளம் வாங்கிக்கிறான், இங்கே கிம்பளம் வாங்கிக்கிறான். இன்னைக்கு என்ன பண்ணுவானே தெரியல. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா வெயில்ல வர, ஏன் காலையில தான் வரத்தானா?
ஏன் 6 மணிக்கு வந்துருவாங்களா? எப்போ ஆஃபீஸ் டைம் அப்பதான் வருவோம். அங்க சைன் பண்ண தேவையில்லையா?
வெயிலுக்கு சொன்னேன் சார். போய் நான் டீ வாங்கி வரட்டுமா?
யோ, வெயிலுக்கு யாருன்னா டீ குடிப்பாங்களா? வந்தவொடனே ஆரம்பிச்சிட்டியா?
அவன் கிடக்குறான் கூறு கட்டவான். சார் நான் பிரியாணி வாங்கிட்டு வரட்டா?
ஏமா ஆளுக்கு ஆள் கொண்டு வந்து சொல்லி வகுத்து கெடுத்துறீங்க போல. இது நோட் எடுக்கிறேன் முத.
யோ மாமா சீக்கிரம் போய் சொல்லியா.
சார் ரெடியா இருக்குது, வாங்க.
டேய், இப்பெல்லாம் நான்லாம் குடிக்கிறதுலாம் இல்ல, என்ன நினைச்சுக்கிற?
யோ மாமா என்னையா சொல்றான்?
ஏய் அவன் அப்படிதான்டா சொல்லுவான். வண்டியில எடுத்துட்டு போய் வையன், யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போய் குடிப்பான்.
ஏம்பா போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் சண்டைலாம் வரக்கூடாது. அமைதியா ஏலம் எடுங்க. ஏலம் உள்ளாம கொளுத்தா.
சார் எங்களாலாம் ஒன்றும் சண்டை வராது. அந்த நிக்கிறான் பாரு வேலு, அவனாலாம் வருஷம் வருஷம் சண்டை வருது.
ஏய் என்ன சண்டை வருது? ஒரே குத்து குத்தி விடுவேன்.
சார் எங்க வீட்டுக்காரர் எவ்வளவு அமைதியா பேசுறாங்க, அவங்க எப்படி பேசுறாங்க சார்?
சார் அவ புருஷன் அமைதியா பேசுறானா, நீங்க பார்த்து நினைக்கிறீங்க.
சார் பாத்தியா சார், இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் மட்டும் எங்க மேல வரும்.
வரும் வரும், அதுக்கு தானே நீங்க ரெடியா வந்துக்கிறேன். அந்த ஒரு வருஷத்தை பகைய நீங்க நான் தீர்த்துறேன் பாரு.
தீப்பிடி தீப்ப, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம் சண்டைக்கு.
சார் பாத்தீங்களா, சண்டைக்கு தான் வந்துக்கிறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல.
ஆமா, நீ அப்படி இல்லதான் சொல்றதோட சரி, எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டீங்க.
என்ன மாமா சொல்றான்?
டேய் சரக்கு நம்ம வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்காம விடுறான்ல, அதை தான் நாசுக்கா சொல்றான். படிச்சவன்றதை காட்டுறான்டா. இன்னைக்காவது வச்சியா இல்லையா?
வைக்கிறேன் வைக்கிறேன்.
சார் குளத்துல தண்ணி ஃபுல்லாகுது, பார்த்து விடு.
என்ன சொல்றான் தால?
ஆமா சார், குளம் வேற தூர் வாரி பெருசா ஆக்கிக்கிறீங்க, முதல்ல அழகணும்.
சார் போன வருஷம் குளத்துல வெறும் ஜிலேபி இருந்தது. இந்த வருஷம் பெரிய பெரிய விரால் எல்லாம் பார்த்து விட்டுருக்காங்க. விரால் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியுமா? பார்த்து ஏலத்து விடு.
அதெல்லாம் விட்டுறேன். அதுக்கு முன்ன ஒருத்தவன் அழகணும்னு சொல்லிக்கிறான். ஏம்பா டேப்பு போய் வாங்கிட்டு வா போ.
எதுக்கு வாங்கிட்டு வந்துக்கிட்டே? எல்லாம் ரெடியா இருக்குது. mappila காட்டுறா.
ஏம்பா டேப்பு தாங்குது, அந்தலாமா?
ஆ ஓகே.
வாங்க. ஏம்பா சும்மா நிக்கிற? அழப்பா.
டேய் கரெக்டா புரியா சார், பாத்துங்க அளவா. அப்ப நான் ஏதாவது தப்பா எடுத்து அளந்துட்டேன்னு சொல்லிட போறீங்க.
ஓகே, 18 அடி கிழக்கு பக்கம் வா, மேற்கு போ.
சார் சீக்கிரம் வாங்க சார், நிக்காதீங்க.
அதுக்காடி குளம் சின்னதா ஆடுமா? நான் அல்லடா பட்டுன்னு புடி புடி அந்த பக்கம் புடி. எவ்வளவு போகுது?
சார் 90.
90. சரி வாங்க கூட்டி சொல்றேன். மொத்தமா வந்துட்டு இல்லப்பா?
எல்லாம் அளந்தாச்சு சார்.
வாங்க வாங்க. என்னப்பா குளம் பெருசா இருக்குன்னு பார்த்தா ஒரு அடி தான் பெருசா இருக்குது.
சார் அவன் ஏழை எடுக்க வந்துக்கிறான், சண்டை வலிக்கணும் வந்துக்கிறான் சார்.
யாரை மாட்டி சண்டை வலிக்கிறான்டா?
பின்ன என்ன எதுக்கு சொல்ற நீ? அந்த இப்ப அந்த பார்த்தா கரெக்டா இருக்குது. மீன் போன வருஷம் இந்த இதுதான் இருக்குது, அதுல வேற நான் புதுசா வளர்ந்து போச்சா?
ஏம்பா ஏம்பா சத்தம் போடப்பா.
குளம்
அதுக்கு தான் அந்த ஊருக்கு மட்டும் நான் ஏலத்துக்கே வர்றது கிடையாது.
உடா mappila, நானும் அவனா நீங்க பாத்துக்கிறோம்.
மாமா டென்ஷன் ஆகக்கூடாது.
என்னடா அம்மா எகிற? போன வருஷம் என்னதான் எகிர்னா மைக்கடிச்சு கீழே வந்துவிட்டா உன்னால யாருமே நின்னு போச்சு. இந்த வருஷம் ஏலத்தை நிறுத்தலாம் வந்துக்கிறியா என்ன?
யோ மாமா ஏதோ சம்பவம் நீ அது இதானா?
டேய் வெளியே சொல்லிடாதடா.
காரிமிவாங்களா?
சார் அவங்க காரி மீவாங்களோ காணாத போயிடுவாங்களோ, ஆனா ஏலம் விடுங்க.
சரிம்மா. ஏம்பா ஏலம் விட போறேன், எல்லாம் நல்லா கேட்டுங்க. போன வருஷம் விட்டது தான் 95,000 ரூபாய். ஓகேவா?
சார் என்ன 1 லட்சத்து மூங்கிறீங்க, 1,95,000.
சார் அது சொல்றது கரெக்ட் தான், அதை எதுக்கு பாத்துட்டு இருக்கிறீங்க? பாருங்க, உங்களுக்கு ஏத்த கரெக்டான ஆளு நாங்க தான், பேசி முடிங்க.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? நாங்க வெத்தலை பாக்க ஓகே வந்துக்கிறோம், நாங்களும் அதுக்கு தானே வந்துக்கிறோம் வென்று.
கரெக்டா கேட்டா ராணி, அப்பதான் அவங்க திருந்துவானுங்க.
என்ன மாம்சே இப்படி திட்டுறாங்க?
ஏய் இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமாவோட வேலையை பாடுறா.
என்ன மயக்க வச்சு போறியா?
சார் இந்த பிள்ளை பசங்க ஏலத்துக்கு ஏன் சார் அவனை கூப்பிட்டா?
யோ நீலாம் பெரிய மனுஷனா, நீ பேச வந்துட்ட. தெருவுக்கு ஒரு வீடு வச்சுக்கிற.
யோ என்ன சொல்ற அமாவாசை தெருக்கு ஒரு வீடு வச்சுக்கின்னு சொல்றேன், உன் போக்கே சரியில்லை, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஐயோ அமாசை போட்டு விட்டானே, இவன் வந்தாலுமே ஏழரை வெளிச்சு விட்டுருவானே, சமாளிப்போம். கசமாலாம் அந்த கோடி தெரு ஒரு மெனை வாங்கணும்ல அங்க வீடு கட்டுறதுக்கு, அதை சொல்லி நடக்காண்டி அவன்.
ஆமாங்க, அவன் கோலம் பிடிச்சுவேன், எங்க மாமா பத்தி எனக்கு தெரியுமே.
ஏமா உங்க வீட்டுக்காரன் நீ வீட்டை போய் தெரிஞ்சுக்க, நான் ஏழை விட போறேன், டைம் ஆயிடுச்சு, சாப்பாட்டுக்கு போகணும். போன வருஷம் விட்டதுப்பா 1,95,000. இந்த வருஷம் மீன்லாம் கொஞ்சம் அதிகமாகுது, 2 லட்சம். கேட்கறவங்க கேட்கலாம்.
2,10,000.
ஏம்பா வேலை கேட்டது 2,10,000. ஒரு தரம் முத கேள்வி.
2,50,000.
2,50,000 அம்மாவாசை.
ஏண்டி அவன் எம்மாத்திரம் கேக்குறேன் கம்முனுக்குற.
இப்ப பாரு நான் கேக்குறேன் 3 லட்சம்.
ஏமா அதிகமா மூஞ்சல கை நீட்டுற. சரி ராணி 3 லட்சம். யாரு கேக்குறவங்க கேட்கலாம். 3 லட்சம் ஒரு தரம்.
4.
ஏம்பா வேலு 4 லட்சம்பா. யாரு கேக்குறீங்க? வேலு 4 லட்சம் ஒரு தரம்.
4,50,000.
யோ என்ன ஏத்தி விடுறா?
டேய் விஷயம் இருக்குதுடா, அமைதியா இரு.
ஏம்பா அம்மாவாசை 4,50,000.
6 லட்சம்.
ஏமா நடுமத்துல 5 லட்சம் ஒண்ணு இருக்குது, மாத்தி சொல்ற.
கணக்கு தெரியாது.
யாரும் கேக்குற போல தெரியல. 6 லட்சம் ஒரு தரம்.
ஒரே வழியா 6 லட்சம் கட்டியப்பா நீ 3 லட்சத்தை முடிச்சுட்டு போற ஏழ்த்தா.
எங்க அம்மா எவ்வளவு வேணாலும் கேட்பாங்க, உனக்கு என்ன ஏன்?
இல்ல நீ என் வீட்டுக்கார கை நீட்டி பேசுற நீ?
எனக்காக என் பொண்ணு கேப்பா.
கேப்ப, நான் கூட என் வீட்டுக்காரருக்காக கேட்பேன்.
கேப்ப கேப்ப.
கேட்க மாட்டாங்க.
யோ வேலை என்னையா போய் லேடிஸ் கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிற?
டேய் என்னடா வேலுனா?
பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கியா?
போடா. டேய் கை கடிக்கடா, டேய் கை கடிக்கடா. ஐயோ எப்பா. ஏய் புடா புடா.
ஏய் ஏலமாயா கேட்க வந்துக்கிறீங்க?
ஏம்மா, நிறுத்துங்க. ஏம்மா, நிறுத்துமா. ஏலம் விட்டுடலாமா இல்லையா சொல்லுங்க.
ஏய் எல்லா பிரச்சனையும் ஒன்னா தானே வந்துச்சு.
உன்னால்தானா?
ஏய் இதுக்கு மேல ஏலம் விட வருவ நீ.